சார் வணக்கம் சார், மாது சார். இப்போ அந்த EM பற்றி எனக்கு ஒரு டவுட்டு என்ன அப்படின்னா, இப்போ தாய் திரவம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேப்பிள், அது வந்து அதை பயன்படுத்த முடியாதாங்க சார்? நம்ம அதாவது 10 லிட்டருக்கு ஒரு 100 மில்லி அப்படிங்க கலந்து அது ஸ்ப்ரே கொடுக்கலாங்களா, இல்லை அது கூடாதுங்களா? அதை பற்றி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே சார். எல்லாருமே வந்து தாய் திரவத்துலேருந்து 20 லிட்டரு கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் கொடுக்க சொல்லிடுற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னு கொடுக்கலாங்கிறத விட எனக்கு வந்து அது 10க்கு 1 இந்த ரேஷியோவில் கொடுக்க முடியுமான்னு கொஞ்சம் 10 லிட்டருக்கு 100 மில்லி அந்த ரேஷியோ பற்றி எனக்கு கொஞ்சம் கொடுங்களேன் சார். அந்த EM பற்றி எனக்கு ஒரு முழு பதிவு ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். EM வந்து எந்த வரையில் அது பண்ணலாம் அப்படின்ட்டு. ரெண்டாவது EM நாமளே தயாரிக்கிறதுக்கு எப்படி இந்த பழங்கள்லாம் போட்டு அப்படின்ட்டு நிறைய பேர் அதை நெட்லேருந்து சொல்லியிருக்காங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் அந்த மாதிரி தயாரிச்சிருந்தீங்கன்னா எனக்கு அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் கொடுங்களேன் சார். சார் பிரிட்டோராஜ் சார் வணக்கம் சார். சார் எனக்கு மெயின் டவுட்டே வந்து தாய் திரவத்தை வந்து ப்ராசஸ் பண்ணாமல் அப்படியே நம்ம வந்து ஒரு 10 லிட்டரில் தண்ணிக்கு ஒரு 100 மில்லி கலந்து பயன்படுத்த முடியுங்களா? இல்லை ப்ராசஸ் பண்ணி அந்த 7 நாள் 10-15 நாள் வச்சு தான் பண்ண முடியுங்களா? எனக்கு அது கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேன். EM கரைசல் பற்றி அதோடைய தயாரிப்பு மற்றும் அதோடைய பயன்பாடு இதை பற்றி கொஞ்சம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். EM திரவங்கிறது என்ன அப்படின்னா, EM அப்படிங்கிறது இங்கிலீஷில் வந்து எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கனிசம்ஸ். அது வந்து எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் அப்படிங்கிறது வந்து திறனூட்டப்பட்ட நுண்ணுயிரிகள். அதுக்கு அதோட தமிழ் வார்த்தை. பொதுவாக இந்த திறனூட்டப்பட்ட நுண்ணுயிரிகள் வந்து 1980களில் வந்து ஜப்பானில் வந்து ஒரு நுண்ணுயிர் துறை பேராசிரியரால் உருவாக்கப்பட்டது. அவர் என்ன செய்கிறாரு, என்ன செஞ்சாருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 80 வகையான தாவரங்கள்லேருந்து உள்ள வேர்களை வந்து வேர்களில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான செல்களை வந்து கலெக்ட் பண்ணி அதெல்லாம் வந்து ஒருங்கிணைச்சு அதிலிருந்து ஒரு இனாக்குலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திசுக்களோட ஒரு ஒற்று கலவையை வந்து அவர் உருவாக்குறாரு. அந்த கலவையை வந்து அவர் வந்து திசு வளர்ப்பு முறைப்படி அதை வந்து பெருக்கிறாரு. அப்படி பெருக்குனதை வந்து அது வந்து லேபில் தயாரிப்பாங்க. அது வந்து அப்படி தயாரிக்கிறத வந்து நம்ம வந்து பொதுவாக லேபில் தயாரிக்கிற பொருள் வந்து உயிரற்றதாக இருக்கும். ஒரு முட்டை எப்படி வந்து ஓட்டுக்குள்ளே இருக்கோ அது மாதிரியாக தயாரிப்பாங்க. ஏன்னா அது வந்து நீண்ட நாள் நீண்ட இடங்களுக்கு பயணிக்கும் போது அதில் எந்த விதமான குறைபாடு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படி தயாரித்து அனுப்புவாங்க. இதுதான் வந்து EM திரவம். இந்த EM திரவம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கிழக்கு ஆசிய நாடுகளில் ஜப்பானில் ஆரம்பித்து Thailand, Indonesia, Malaysia, Cambodia, Vietnam, Burma போன்ற கிழக்காசிய நாடுகளில் நெல் வளர்ப்புக்கு வந்து அதிக அளவில் 1980கள்லேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு வரையிலும் அதிகப்படியான விளைச்சல் கொடுக்கறதுக்காக அது பயன்படுத்தப்பட்டு வருது. அந்த நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா கெமிக்கல் பயன்படுத்துகிறதே கிடையாது. யூரியாவோ, டிஏபியோ, எம்ஓபியோ எந்த விதமான பயன்பாடும் கிடையாது. அதில் வந்து முழுக்க முழுக்க EM தான் அது வந்து அங்கே இருக்க நெல் வந்து விளைவிக்கப்படுது. அது மட்டுமல்ல, அனைத்து வித பயிர்களுக்கும் அது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு அடிப்படை. மண்ணில் வந்து அடிப்படையாக மண்ணில் வந்து நைட்ரஜனையும் பாஸ்பரஸையும் பொட்டாசியத்தையும் நிலைப்படுத்துறதுக்கு அது ஒரு முக்கிய காரணியாக விளங்குது. இதுதான் வந்து EM கரைசலோட அடிப்படை விஷயம். இது எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா, EM தாய் திரவம் வந்து நான் முதவே சொன்ன மாதிரி அது வந்து ஒரு உயிரற்ற நிலையில் ஒரு முட்டைக்குள்ளே இருக்க ஓடுக்குள்ளே இருக்கிற ஒரு பொருளாக தான் அது வந்து உயிரற்ற நிலைமையில தான் வரும். அதனால் பொதுவாக வந்து EM கரைசலை வந்து அப்படியே பயன்படுத்தக்கூடாது. தாய் திரவம் இருக்குது பார்த்தீங்களா, தாய் திரவத்தை அப்படியே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது உயிரற்ற நிலையில் இருக்கும். அதை வந்து உயிராக கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யணும், அந்த முட்டையை உடைக்கணும். உடைச்சாதான் உள்ளே இருக்க பொருள் வெளியில் வரும். அப்போ வந்து அந்த முட்டையை உடைக்கணும்னா என்ன செய்யணும், ஒரு ஆசிடு கலக்கணும். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து மொலாசஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கரும்பு கசிவுகள், கரும்புலேருந்து வெளியில் வரக்கூடிய கசிவு பொருள்களை, முக்கியமாக கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை போன்ற பொருள்களை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதில் வந்து முக்கியமாக கருப்பட்டி கசிவை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த கருப்பட்டியில் வந்து மூன்றாம் தர கருப்பட்டியை பயன்படுத்துறது நல்லது அப்படின்னு என்னுடைய சிறிய அனுபவத்தில் நான் பார்த்த விஷயம். கருப்பட்டியில் வந்து 3 வெரைட்டி இருக்குது. முதல் 240 ரூபாய்க்கு முதல் தரம் இருக்குது. இரண்டாம் தரம் வந்து 140 முதல் 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
மூன்றாம் தர கருப்பட்டி வந்து கருப்பட்டி கசிவு அப்படின்னு சொல்லிட்டு 80 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ 2 கிலோ கருப்பட்டி கசிவு வாங்கிக்கலாம். அப்போ 100 ரூபான்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 2 கிலோ வந்து 200 ரூபா. நம்ம வந்து தாய் திரவம் வந்து 400 ரூபாய்க்கு வாங்குகிறோம். அப்போ 400 ப்ளஸ் 200 600 ரூபாவில் நம்ம வந்து இந்த செயலை செய்ய போகிறோம். 1 லிட்டர் தாய் திரவத்தை வந்து 17 லிட்டரு குளோரின் கலக்காத தண்ணீர். குளோரின் கலக்காத தண்ணீர்னால் இப்போ பஞ்சாயத்து டேங்க்கில் வந்து குளோரின் கலந்து தான் தண்ணீர் கொடுக்குறாங்க. அது குளோரின்ங்கிறது வந்து ஒரு கெமிக்கல் பொருள் அப்படிங்கிறதுனால அதில் வந்து இந்த நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் வந்து அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுனால தான் அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வந்து குளோரின் கலக்காத போர் தண்ணீரோ அல்லது கிணற்று தண்ணீரோ அல்லது இல்லை எனக்கு வசதி இல்லை, இது ஓவர் டேங்க் தண்ணி தான் கிடைக்கும், மேல்நிலை தொட்டியோட தண்ணி தான் கிடைக்கும் அப்படின்னா அந்த தண்ணீரை வந்து சேகரித்து ஒரு நாள் அப்படியே வச்சுருந்து 24 மணி நேரத்துக்கு அப்புறம் பயன்படுத்தலாம். அதுலேருந்து 17 லிட்டர் தண்ணீர் எடுத்துகிட்டு அந்த தண்ணீரோட 2 கிலோ கருப்பட்டி நுணுக்கி நல்லா கலந்துடலாம். தண்ணியை கலந்துரும். அப்போ 17 2 19, அதோட 1 தாய் திரவம் 1 லிட்டர் கலந்தால் மொத்தம் 20 லிட்டர். 17 2 1. அதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி நல்லா டைட்டாக மூடி ஒரு நிழலான இடத்துல வச்சிடலாம். 3 நாள் திறக்க வேண்டாம். 4வது நாள் வந்து பார்த்திங்கன்னா மூடியை திறந்தோம்னா ஒரு ஒரு வாடை அடிக்கும், சரிங்களா? மொதல் வந்து ஒரு புளிச்ச வாடையும் அதுக்கப்புறம் ஒரு இனிப்பு வாடையும் அடிக்கும். அந்த புளிச்ச வாடைங்கிறது தான் வந்து மீத்தேன் வாயு. அதுக்காக தான் நம்ம மூடியை திறக்கிறோம். அதை வந்து திறந்து ஒரு ஒரு கலக்கி விட்டு திருப்பி மூடி வச்சிடறோம். அது மாதிரி வந்து ஒரு 5 நாட்கள் பண்ணுறோம். மொதல் 3 நாள் மூடி இருக்குது, அடுத்த 5 நாட்கள் வந்து நம்ம கலக்கி விட்றோம். மொத்தம் 8 நாள். அப்படி 8 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் 9வது நாள்லேருந்து நம்ம எடுத்து நம்ம அது தயாரிக்கப்பட்டுரும். தயாரிப்பு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது எப்படி தெரிய வரும்? அந்த ட்ரம்மில் இருக்க மூடியை திறந்திங்கன்னா காஃபி மேலே நுர ஆடை கட்டியிருக்க மாதிரி வெள்ளை கலரில் ஆடை கட்டியிருக்கும். ப்ளஸ் வந்து அதுதான் ஈஸ்ட் ஃபார்மேஷன், அது அப்படி இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு இனிப்பு ஸ்மெல், அதாவது சாராய ஸ்மெல்லுன்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அதுதான் வந்து தயாராகிடுச்சுங்கிறதுக்கு அர்த்தம். பொதுவாக இதில் எடுத்து பார்த்தோம்னா அந்த டைமில் அதோட அமிலத்தன்மை pH வந்து பார்த்திங்கன்னா 4 அந்த ரேஞ்சில் இருக்கும். அவ்வளோ ஆசிடிட்டி இருக்கும், சரிங்களா? அதனால் அதை வந்து 9ஆம் நாள்லேருந்து எடுத்து பயன்படுத்தலாம். இதுதான் வந்து தயாரிக்கும் முறை. ஸோ வந்து அடிப்படையில் என்னென்னா பாட்டிலில் இருக்கக்கூடிய தாய் திரவத்தை அப்படியே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதில் வந்து உயிர் இருக்காது. நம்ம வந்து உயிரை உருவாக்குறோம், அதனால தான் வந்து 20 லிட்டராக நம்ம அதை மாற்றுறோம். ரெண்டாவது வந்து 4 pH இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவல் டு ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோட கெமிக்கல் காம்பினேஷன் அது. ஸோ அது வந்து அவ்வளோ அசிடிட்டி இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து தண்ணீரோட நீர்த்து போக வச்சு அதை வந்து நம்ம செடிகளுக்கு நம்ம அளிக்கிறோம் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும். பொதுவாக வந்து இந்த EM கரைசல்ங்கிறது வந்து திரவம் தாவரங்கள்லேருந்து தயாரிக்கப்பட்டதுனால நம்ம இயற்கை முறையில் நம்ம அளிக்கக்கூடிய பஞ்சகாவியாவோ இல்லை ஜீவாமிர்தமோ அது வந்து விலங்குலேருந்து தயாரிக்கக்கூடியது. அதாவது ஆடு மாடுலேருந்து வரக்கூடிய கோமியம் மற்றும் சாணத்துலேருந்து தயாரிக்கக்கூடியது. அது வந்து தாவரங்களுக்கு அளிக்கும்போது முழுமையாக வந்து தரையில் மட்காமல் இருக்கும். அப்படி இருக்கிற காலகட்டங்களில் அதை வந்து நம்ம முழுசாக மக்கிறதுக்காக நம்ம வந்து அந்த பஞ்சகாவியோ இல்லை ஜீவாமிர்தமோ பயன்படுத்தினதுக்கப்புறம் அந்த வயலில் நம்ம EM கரைசல் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது.